வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th ஹிஸ்ட்ரியிலிருந்து அலகு 2 தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படிங்கிற ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து வங்காளத்தில் நடைபெற்ற சுதேசி இயக்கம், அதோட முக்கியத்துவம் என்ன, அதோட இயல்பு என்ன அப்படிங்கிறதையும், பிரிட்டிஷ் இந்திய அரசோட அடக்குமுறை நடவடிக்கைகளை என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ பிரிட்டிஷ்காரங்க எப்படி வந்து அடக்கி ஆண்டாங்க அப்படிங்கிறதையும், 1907 சூரத் பிளவுக்கு அப்புறம் என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும், வங்காளத்தில் புரட்சிகர தீவிர தேசியவாதம் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறதையும், தமிழ்நாட்டில் சுதேசி இயக்க போராட்டங்கள் என்ன இருந்தது அப்படிங்கிறதையும், வ.உ. சிதம்பரம், வ.வே. சுப்பிரமணியம், சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி இவங்களோட இந்த சுதேசி இயக்கம், இந்திய தேசிய சுதந்திரத்துக்கான போராட்டம், இதிலெல்லாம் இவங்களோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ 19ஆம் நூற்றாண்டோட கடைசி 10 ஆண்டுகளில் காங்கிரஸ்குள்ளேயே ஒரு மாதிரி வெறுப்பு வர ஆரம்பிச்சது. என்ன அவங்க வந்து ரொம்ப மென்மையாக எல்லாமே கேட்குறாங்க, மன்றாடி கேட்குறாங்க, மனு கொடுக்குறாங்க, இப்படியெல்லாம் கேட்டால் ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ்குள்ளேயே ஒரு பிளவு வர ஆரம்பிச்சது. அப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்களை வந்து மிதவாத தேசியவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. மனு கொடுக்குறவங்க, கெஞ்சி கேட்குறவங்க, அவங்களோட வந்து மிதவாத தேசியவாதிகள் சொன்னாங்க. அது இல்லாமல் தீவிர தேசியவாத போக்கை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குரூப் வந்து வந்தாங்க. மகாராஷ்டிராவில் பாலகங்காதர திலகர், வங்காளத்தில் பிபின் சந்திரபால், பஞ்சாபில் லாலா லஜபதி ராய் இவங்களோட தலைமையில் தான் இந்த மாதிரி ஒரு போர்க்குணம் வந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. தீவிரமாக வந்து போராடணும் அப்படிங்கிற குணத்துக்கான தலைவர்களாக மகாராஷ்டிராவில் பாலகங்காதர திலகர், வங்காளத்தில் பிபின் சந்திரபால், பஞ்சாபில் லாலா லஜபதி ராய் இவங்களோட தலைமையில் இந்த போர்க்குணம் வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு. ஸோ இதற்கான அடிப்படை காரணங்கள் என்னென்னா, காங்கிரஸ்குள்ளேயே வந்து உட்குழுக்கள் வர ஆரம்பித்தது. மிதவாத தேசியவாதிகள் அவங்களோட நடவடிக்கைகள்லாம் ரொம்ப தாமதமாக இருந்ததுனால மனசோர்வு வந்ததும் ஒரு காரணம். வங்காளத்தை பிரித்ததுக்காக கர்சன் மேலே ஒரு கோபம் வந்ததும் காரணம். இதனால தான் தீவிர தேசியவாதிகள் அதிக அளவில் வர ஆரம்பித்தாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்க. அதற்கு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக 1905ஆம் ஆண்டு நடந்த வங்க பிரிவினையை சொல்லலாம். ஸோ அந்நிய பொருள்கள் இதுக்காக என்னென்ன வங்க பிரிவினை வந்துச்சு.
ஸோ இந்த வங்க பிரிவினை தான் வந்து காலனி ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கும் தேசியம் வளரணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வந்து வினையூக்கியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு என்கரேஜ் பண்ணதே வந்து இந்த வங்க பிரிவினை தான். இந்த பிரிவினை திட்டம் அப்படிங்கிறது முதன் முதல்ல மிதவாத தேசியவாதிகளால் எதிர்க்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இயக்கத்தோட வளர்ச்சி போக்கில் சுதேசி இயக்கத்திற்கான பல உத்திகள் முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. சுதேசி பொருள்களை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அதிக அளவில் அந்த கோட்பாடு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்நிய பொருள்களை புறக்கணிக்கணும், அரசால் நிர்வகிக்கக்கூடிய கல்வி நிலையங்களை புறக்கணிக்கணும், இதெல்லாம் வந்து சுதேசி இயக்கத்தோட திட்டங்களாக இருந்துச்சு. ஸோ அந்நிய பொருள்களை புறக்கணிக்கணும், அரசால் நடத்தப்படக்கூடிய கல்வி நிலையங்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டங்களாக இருந்தது. இந்த இயக்கம்தான் காந்தியோட சகாப்தத்திற்கு முந்தைய இந்திய தேசிய காலகட்டத்தோட ஒரு முக்கியமான கட்டமாக வந்து இந்த 1905 to 1911 சொல்லலாம். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். இந்தியாவோட பல பகுதிகளில் வட்டார மொழி பத்திரிகைகள் வந்து வளர்ச்சி அடைந்தது. இதுவும் வந்து சுதேசி இயக்கத்தோட ஒரு முக்கியமான சாதனையாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வட்டார மொழி பத்திரிகைகளோட தேசிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் சுதேசமித்ரன், மகாராஷ்டிராவில் கேசரி, வங்காளத்தில் யுகந்தர் இந்த பத்திரிகைகள் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். தமிழ்நாட்டில் சுதேசமித்ரன், மகாராஷ்டிராவில் கேசரி, வங்காளத்தில் யுகந்தர் இந்த பத்திரிகைகளை இதற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட பெருமளவில் ஆதரவு கிடைச்சாலுமே இது எப்படி நசுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆங்கில அரசு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக ஆங்கில அரசு பொதுக்கூட்டங்கள் சட்டம் 1907, வெடிமருந்து சட்டம் 1908, செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்ற சட்டம் 1908, இந்திய பத்திரிகை சட்டம் 1910 அப்படின்னு சொல்லிட்டு பல அடக்குமுறை சட்டங்களை வரிசையாக வந்து கொண்டு வந்தாங்க. பொதுக்கூட்டங்கள் சட்டம் 1907, வெடிமருந்து சட்டம் 1908, செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்ற சட்டம் 1908, இந்திய பத்திரிகை சட்டம் 1910 இந்த அடக்குமுறை சட்டங்களை வரிசையாக வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்து வங்க பிரிவினை பார்க்கலாம். 1899 ஜனவரி 6 புதிய தலைமை ஆளுநராகவும் இந்தியாவோட அரசு பிரதிநிதியாகவும் கர்சன் பிரபு பணி நியமனம் செய்யப்பட்டார். ஸோ கர்சன் பிரபு வராரு 1899 ஜனவரி 6ஆம் தேதி புதிய தலைமை ஆளுநர் அப்படிங்கிறதும் இந்தியாவோட அரச பிரதிநிதியாகவும் கர்சன் பிரபு நியமிக்கப்படுறாரு. தொடர்ந்து வந்து பஞ்சம், பிளேக் நோய் இதெல்லாம் வந்ததுனால ஆங்கிலேயரோட செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப மக்களிடையே வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. படித்த இந்திய மக்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை மாற்றுறதுக்கு கர்சன் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணார்.
ஸோ படித்த மக்கள்கிட்ட வந்து அவர் இணக்கமாக இருக்கிறதுக்கு மாறாக பல அடக்குமுறை நடவடிக்கைகளை செஞ்சாருன்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டாக கல்கத்தா மாநகராட்சி குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய உறுப்பினர்களோட எண்ணிக்கையை குறைச்சிருக்காரு. 1899ஆம் வருடம் அவர் வந்து அப்போ தான் வந்து அப்பாயிண்ட் ஆகுறான்னு பார்த்தோம். அதே வருஷத்தில் தான் கல்கத்தா மாநகராட்சி குழுவில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய உறுப்பினர்களோட எண்ணிக்கையை வந்து குறைக்கிறாரு. 1904 இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழே வைக்கப்பட்டது. 1904 பல்கலைக்கழக சட்டம். கல்கத்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது அரசோட நேரடி கட்டுப்பாட்டு கீழே வைக்கப்பட்டது 1904ஆம் வருடம். இந்திய செய்தி பத்திரிகைகளோட தேசியவாத தன்மையை குறைக்கிறதுக்காக அலுவலக ரகசிய சட்டத்தில் திருத்தமும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து 1904ஆம் வருடம் தான் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இறுதியாக வங்காளத்தை பிரிக்கிறதுக்கு 1905 ஒரு ஆணை வந்து போடுறாரு. இந்த பிரிவினை தான் இந்தியா முழுக்க ஒரு எதிர்ப்புக்கு வந்து கொண்டு போணுச்சு. இந்திய தேசிய இயக்கத்தில் ஒரு புதிய கட்டத்தையே தொடங்கி வச்சது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிர்வாக பிரிவு அப்படிங்கிற ஒரு பொருளில் தான் வங்காள மாகாணம் உண்மையிலேயே வந்து மேலாண்மை செய்ய இயலாத வகையில் வடிவத்தில் பெரியதாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. பெரிய அளவில் இருந்திருக்கு. அதை வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது முடியாத அளவுக்கு பெரியதாக இருந்திருக்கு. தொடர்ந்து வந்து ஏன் பிரிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள், விவாதங்கள் அப்படிங்கிறது 1860ஆம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மார்ச் 1890ல் அந்த பிரிவினைக்கான திட்டத்திற்கு வந்து ஒரு புத்துயிர் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். கர்சன் அசாம் போனார். அங்கே இருக்கிற ஐரோப்பிய பெரும் பண்ணையார்கள் வந்து அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கல்கத்தாவுக்கு பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு கடல் வழி ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து அசாம் பெங்கால் இருப்பு பாதையை சார்ந்திருக்கிறத ஓரளவு தவிர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதுக்கப்புறம் டிசம்பர் 1903 அவரோட இந்தியாவோட பிரதேச மறுவிநியோகம் தொடர்பான குறிப்புகளில் ஒரு திட்டத்தை கர்சன் வந்து போட்டிருந்தாரு. அதுதான் அதுக்கப்புறம் திருத்தம் செய்யப்பட்டு ரிஸ்லி அறிக்கை அப்படிங்கிற பேரில் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ரிஸ்லி அறிக்கையில் ரெண்டு காரணங்களை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒன்று வங்காளத்திற்கு சுமை கம்மியாகணும், இன்னொன்று வந்து அசாம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காரணங்களை ரிஸ்லி அறிக்கை சொல்லியிருந்தது. எப்படி இருந்தாலுமே இந்த திட்டம் வந்து உண்மையிலேயே வந்து ஆங்கில அதிகாரிகளுக்கு ஏற்ற மாதிரியும் ஐரோப்பிய வணிகர்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரியும் தான் தீட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் மறைச்சிட்டு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காரணங்களை சொல்லியிருக்காங்க. வங்காளத்திற்கு சுமை குறைவாக இருக்கும், அசாம் வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு காரணங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தொடக்கத்தில் வங்காளத்தோட சில பகுதிகளை மாற்றுறது இல்லைன்னா மற்ற ஏனைய பகுதிகளை மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் 1903 முதல் 1905க்குள் பிரிவினைக்கான முழு திட்டமாக மாறியிருக்கு. வங்காளம் ரெண்டு மாகாணங்களாக பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கிழக்கு வங்காளமும் அஸ்ஸாமும் சிட்டகாங், டாக்கா, திபேராவில் இருக்கக்கூடிய ராஜஷாஹி மலையோட சில பகுதிகள், அஸ்ஸாம் மாகாணம், மால்டா இதெல்லாம் உள்ளடக்கியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ இதுதான் வந்து வங்காளம் 1905 to 1911 என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வங்காளத்தை வந்து கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. வங்காளம் 1905 to 1911 காலகட்டத்தில் பகுதி வந்து 3,66,692 கிலோமீட்டர்ஸ் கையில் இருந்திருக்கு. மக்கள் தொகை 54%. முஸ்லீம்கள் வந்து 9% முஸ்லீம்களோட இது வந்து 16.67% முஸ்லீம்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இதே கிழக்கு வங்காளம் அஸ்ஸாமில் பார்க்கும்போது முஸ்லீம்களோட சதவீதம் 58.6% இருந்திருக்கு. ஸோ அங்கே வந்து வங்காளம் 16.67% இருந்திருக்கு. அது கிழக்கு வங்காளம் அஸ்ஸாம்னு பார்க்கும்போது 58.6% முஸ்லீம்கள் இருந்திருக்காங்க. இங்கே தான் வந்து அதிகமான மக்கள், அதிகமான முஸ்லீம் எண்ணிக்கையில் இருந்திருக்காங்க. ஸோ ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக வங்காளத்தில் நடைபெறக்கூடிய அரசியல் நடவடிக்கைகளை அடக்கி இந்து முஸ்லீம் மக்கள் கிட்ட பிரிவினையை உருவாக்குறது அப்படிங்கிறது தான் கர்சனோட நோக்கம். ஸோ ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வங்காளத்தில் நடக்கக்கூடிய அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தணும், அதன் மூலமாக இந்து முஸ்லீம் மக்கள் கிட்ட ஒரு பிரிவினையை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் கர்சனோட நோக்கமாக இருந்திருக்கு. குடிமை பணியாளர்கள் முன்வைத்த மாற்று திட்டங்களை, குறிப்பாக வங்காளத்தை மொழி அடிப்படையில் பிரிப்பது அப்படிங்கிற ஒரு கருத்தை வேண்டுமென்றே புறம் தள்ளப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. குடிமை பணியாளர்கள் வந்து மாற்று திட்டங்களை சொல்லியிருக்காங்க. என்ன, வங்காளத்தை மொழி அடிப்படையில் பிரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கருத்தெல்லாம் வேணும்னே போ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. இந்த திட்டம் வங்காள அரசியல்வாதிகளை திரும்ப ஒருங்கிணைச்சிடும் அப்படிங்கிறதுனால கர்சன் இந்த திட்டத்தை வந்து ஏற்றுக்கலை. கர்சன் பிடிவாதமாக பிரிக்கப்பட்ட வங்காளம் தெளிவாக தனித்தனியாக பிரிக்கப்பட்ட இந்து முஸ்லீம் மக்களை வச்சிருக்கணும்னு சொன்னார். புவியியல் அடிப்படையில் பார்க்கும்போது பாகிரதி ஆறு இயற்கையாகவே வங்காளத்தை பிரிக்கிறதா இருந்தது. அவருக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க மாதிரியே கர்சனுக்கும் இது தெரியும். கிழக்கு வங்காளத்தில் முஸ்லீம் அதிகமாக இருந்தாங்க, மேற்கு வங்காளத்தில் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தாங்க. மத்திய வங்கத்தில் இரண்டு சமூகத்தினரும் சம அளவில் இருந்துட்டு வந்தாங்க. அப்போ கிழக்கு வங்காளத்தில் முஸ்லீம் அதிகமாக இருக்காங்க, மேற்கு வங்காளத்தில் இந்துக்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. முஸ்லீம் மக்களோட நல்ல ஒரு மதிப்பை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட ஆங்கில நிர்வாகம் நடந்துக்கிட்டு முஸ்லீம் ஆட்சி உண்மையிலேயே முஸ்லீம் மக்கள் இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு ஒற்றுமையை இந்த கிழக்கு வங்காளத்தில் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 1904 டாக்கால கர்சன் முஸ்லீம்களுக்கு ஒரு உறுதியாக சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 1904 டாக்கால கர்சன் சொல்லியிருக்காரு. வங்க பிரிவினை வங்காள மக்களை மதத்தோட அடிப்படையில் பிரிக்கிறதுக்கு பதிலாக அவங்கள வந்து ஒன்றுபடுத்தினதுனே சொல்லலாம்.
ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். பிரிவினை எதிர்ப்பு இயக்கம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பரவலான எதிர்ப்புகள் இருந்தது இந்த வங்க பிரிவினை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே 1905 ஜூலை 19 வங்க பிரிவினை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுச்சு. 1905 ஜூலை 19 அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. வங்க பிரிவினையை தடுக்கிறதுல நிறைய பேர் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க. குறிப்பாக வந்து தீவிரவாதிகள் வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. பிபின் சந்திரபால், அஸ்வினி குமார் தத்தா, அரவிந்த் கோஷ் இந்த மாதிரி தலைவர்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க. இதனால் மிதவாத தேசியவாதிகள் அவங்களோட உத்திகள் குறித்து ஒரு மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு நிலைமை உண்டானது. அதில் ஒன்று தான் ஆங்கில பொருள்களை புறக்கணிக்கிறது. நிறைய விவாதம் பண்ணதுக்கு அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸோட மிதவாத தேசிய தலைமை இதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களோட மரபு சார்ந்த அரசியல் ரீதியான முறைகளை வந்து இவங்க மீறினாங்கன்னே சொல்லலாம். 1905 ஜூலை 17 கல்கத்தாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் எதிர்ப்பை மக்கள்கிட்டையும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யப்பட்டுச்சு. அதே கூட்டத்தில் ஆங்கில பொருள்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுரேந்திரநாத் பானர்ஜி சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் 7 கல்கத்தா நகர அரங்கில் நடந்த இன்னொரு கூட்டத்தில் சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது முறையாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 7 கல்கத்தா நகர அரங்கில் நடத்தப்பட்ட இன்னொரு கூட்டத்தில் சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது முறையாக பிரகடனம் செய்யப்பட்டது. இருந்தாலுமே சுதேசி இயக்கத்தோட அந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது வங்க பிரிவினையை ரத்து செய்கிற அளவுக்கு போதுமான அளவுக்கு கட்டுக்குள்ள வைக்கப்பட்டிருந்துன்னு சொல்கிறாங்க. மிதவாத தேசியவாதிகள் இந்த இயக்கத்தை பயன்படுத்தி முழு அளவிலான அமைதி வழியில் எதிர்ப்பை தொடங்குறதுக்கு முற்றிலும் எதிராக இருந்திருக்காங்க. ஸோ வங்க பிரிவினைக்கு எதிராக தன்னெழுச்சியான எதிர்ப்புகளும் வந்துச்சு. குறிப்பாக மாணவர்கள் பெருமளவில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. பிரிவினைக்கு எதிரான போராட்டத்தில் மாணவர்களோட பங்கேற்பு அப்படிங்கிறது அதிகமாக இருந்துச்சு. இதனால் அதிகாரிகள் நேரடி நடவடிக்கை நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் மானியமும் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தினாங்க. இதற்கான ஒரு எதிர்ப்பாக தான் தேசிய கல்வி நிறுவனங்களை பள்ளிகளை உருவாக்குறதுக்கான முயற்சிகள் செய்யப்பட்டது. ஸோ வங்காளம் முழுக்க நகரத்திலும் கிராமத்திலும் ஆயிரக்கணக்கில் பொதுக்கூட்டங்கள் நடத்துச்சு. துர்கா பூஜை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து புறக்கணிக்கிறதுக்கான வேண்டுகோள் விடுக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. அதிகாரப்பூர்வமாக வங்காளம் பிரிக்கப்பட்ட நாள் 1905 அக்டோபர் 16. இதை வந்து துக்க தினமாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. 1905 அக்டோபர் 16 துக்க தினமாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கில் மக்கள் கங்கையில் நீராடி வந்தே மாதரம் பாடலை பாடிக்கிட்டு வீதிகளில் ஊர்வலமாக போனாங்க. புறக்கணித்தலும் வங்காளத்தில் சுதேசி இயக்கமும் 1905 to 1911.
சென்னையை சேர்ந்த தேசியவாதியான ஜி சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாருன்னா, தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக சொல்லியிருக்காரு. கோபாலகிருஷ்ண கோகலே என்ன சொல்லியிருக்காரு, சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது நம்முடைய தொழில்களின் முன்னேற்றத்திற்கானது மட்டுமல்ல, நமது தேசிய வாழ்க்கை சார்ந்த அனைத்து துறைகளின் மேம்பாட்டிற்குமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜி சுப்பிரமணியம் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் கோபாலகிருஷ்ண கோகலே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஜி சுப்பிரமணியம் தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சின்னு சொல்லியிருக்காரு. கோபாலகிருஷ்ண கோகலே சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது நம்மளோட தொழில்களோட முன்னேற்றத்திற்கானது மட்டும் கிடையாது, நம்மளோட தேசிய வாழ்க்கையை சார்ந்த அனைத்து துறைகளோட மேம்பாட்டிற்கும் உடையது அப்படின்னு சொல்லிட்டு கோகலே சொல்லியிருக்காரு. இயக்கத்தோட வளர்ச்சியோட தேசிய இயக்கம் குறித்த பல விளக்கங்கள் சொல்லப்பட்டது. எப்படி இருந்த போதிலும் சுதேசி இயக்கமும் புறக்கணிப்பு போராட்டங்களும் வாழ்க்கையில் சுதந்திரமும் கண்ணியமும் கிடைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக இல்லாமல் காலனி எதிர்ப்பு போராட்டமாக தான் நடத்தப்பட்டுச்சு. ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஆக்கப்பூர்வமான சுதேசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரவீந்திரநாத் தாகூர் அவரோட எழுத்துக்கள் மூலமாக இந்த கருத்துக்களை பிரபலமடைய செஞ்சார். சுய உதவி, ஆத்ம சக்தி அப்படிங்கிற ஒரு ஆக்க திட்டத்தினை இவர் சொன்னார். சுய உதவி, ஆத்ம சக்தி அப்படிங்கிற ஒரு ஆக்க திட்டத்தினை கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் ரவீந்திரநாத் தாகூர். தாகூர் வந்து சுய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு கூப்பிடுறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, எஜுகேஷன் அப்படிங்கிறது தாய்மொழியில தான் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. சுய உதவி அப்படிங்கிற ஒரு செய்தியை மக்கள்கிட்ட பரப்புறதுக்கு மேலாக்குன்னு சொல்லக்கூடிய திருவிழாக்களை பயன்படுத்தினார். இதுதான் ஒட்டுமொத்த வங்காளத்தோட தாரக மந்திரமானுச்சு. அதோட விளைவாக தான் எல்லா இடங்களிலுமே ஜவுளி, கைத்தறி துணிகள், சோப்பு, மட்பாண்டம், தீப்பெட்டி, தோல் பொருள் இதெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய சுதேசி விற்பனை நிலையங்கள் வந்து அதிகமானுச்சு. வட்டார மொழியில் கல்வி அப்படிங்கிற ஒரு கருத்து சுதேசி இயக்கத்திற்கு முன்னாடியே 1902 சதீஷ் சந்திர முகர்ஜியால் விடிவெள்ளி கழகம் நிறுவப்பட்ட போதே உருவாகிவிட்டதுன்னு சொல்கிறாங்க. வட்டார மொழியில் கல்வி அப்படிங்கிற ஒரு கருத்து 1902 சதீஷ் சந்திர முகர்ஜியால் சொல்லப்பட்டிருக்கு. அவர் தான் அந்த விடிவெள்ளி கழகம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காரு. அப்போவே இந்த கருத்து வந்துருச்சு. சுதேசி இயக்கத்துக்கு முன்னாடியே இந்த கருத்து 1902 சதீஷ் சந்திர முகர்ஜியால் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து 1905 நவம்பர் 5 விடிவெள்ளி கழகத்தோட முன்னெடுப்பில் கல்விக்கான தேசிய கழகம் உருவாக்கப்பட்டிருக்கு. விடிவெள்ளி கழகத்தோட முன்னெடுப்பில் அவங்க மூலமாக கல்விக்கான ஒரு தேசிய கழகம் அப்படிங்கிறது 1905 நவம்பர் 5 உருவாக்கப்பட்டது. ஆகஸ்ட் 1906 வங்காள தேசிய கல்லூரியும் பள்ளியும் நிறுவப்பட்டது. ஆகஸ்ட் 1906 வங்காள தேசிய கல்லூரி பள்ளி நிறுவப்பட்டிருக்கு. 1905 வந்து கல்விக்கான தேசிய கழகம், 1906 வந்து வங்காள தேசிய கல்லூரி மற்றும் பள்ளி.
அடிமை நிறுவனத்துலேருந்து வெளில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சந்திரா மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் ரொம்ப உணர்ச்சியாக வந்து சொல்கிறார். உணர்ச்சிகரமாக ஒரு வேண்டுகோள் வந்து விடுக்கிறாரு. அடிமை நிறுவனங்கள்லேருந்து வெளில வாங்கன்னு சொன்னது வந்து சதீஷ் சந்திரா. இருந்தாலுமே இந்த மாதிரியான முயற்சிகள் வேலைவாய்ப்புக்கு ஒரு கேரண்டி கொடுக்காதனால இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்கூலு காலேஜ் தனியாக ஆரம்பித்தாலும் அது வந்து பெருமளவில் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. சமிதிகள், அடுத்தது வந்து சமிதிகள் பெருவாரியான மக்களை ஒன்று திரட்டுறதுக்கு ஒரு மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வெற்றிகரமான ஒரு முறைனா அது வந்து சமிதிகள், தொண்டர் படைகள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த சமிதி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட மெம்பர்ஸுக்கு வந்து உடற்பயிற்சி கொடுக்கறதுக்கு, நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள், அறநெறிகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு, பஞ்சம் வந்துச்சு இல்லை நோய்கள் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கிறதுக்கு, விழா காலங்களில் சுதேசி செய்தியை பரப்புரை செய்கிறதுக்கு, உள்ளூர் அளவில் ஸ்கூலையும் நடுவர் நீதிமன்றங்களையும் உருவாக்குறதுக்கு, இதிலெல்லாம் இந்த சமிதிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட இயல்பான அமைதி வழி போராட்டம் மூலமாக ஆங்கில அரசு நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு தராமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருந்திருக்கு. மக்களை பெருமளவில் ஒன்று திரட்டுறதுக்கு மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள் முஸ்லீம் விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இவங்கக்கிட்ட அவங்க வந்து எக்ஸ்பேண்ட் ஆகலை. முஸ்லீம் விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட மக்களை போய் இந்த சமிதியோ இல்லை இந்த மாதிரி முயற்சிகளோ போய் சேரலைங்கிறாங்க. சமிதிகளோட தொண்டர்களில் பெரும்பாலானவங்க வந்து படித்த மத்தியதர வர்க்கத்திலிருந்தும் இந்து உயர் வர்க்கத்திலிருந்தும் தான் வந்தாங்க. தவிர சுதேசி இயக்கவாதிகள் பல சமயங்களில் சமூக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வலுக்கட்டாயமான முறைகளை வந்து பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக அந்நிய பொருள்களை வாங்குறவங்கள சமூக புறக்கணிப்பு செய்கிறது சாதாரணமாக வந்து நடந்துச்சு. வேறு ஏதாவது அந்நிய பொருளை ஒரு ஆள் வாங்கினாங்கன்னா அவங்கள வந்து புறந்தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த நடவடிக்கைகள் சாதி அமைப்பு மூலமாகவும் மற்றைய தேசியவாத அமைப்பு மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அடுத்தது சாத்வீக செயலற்ற எதிர்ப்பு. வங்க பிரிவினை ரத்து செய்யாதற்கான அறிகுறி வந்து 1906லேருந்து சுதேசி இயக்கம் முக்கியமாக மாற ஆரம்பித்தது. ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸாக இருக்குது. நம்ம அடுத்த பேராகிராஃப் போகலாம். தீவிர தேசியவாதம். லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால், லால் பால் பால்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று பேரும் தான் தீவிர தேசியவாதிகள்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிரம், வங்காளம், பஞ்சாப் இந்த மூன்றும் சுதேசி இயக்க கால பகுதிகளில் தீவிர தேசியவாதத்தோட ஒரு மைய புள்ளிகளாக இருந்துச்சு. ஸோ இதில் இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர்னா அவர் வந்து அரவிந்த கோஷ். மிதவாத தேசியவாதிகளும் சரி, தீவிரவாத தேசியவாதிகளும் சரி, ரெண்டு பேருமே ஆங்கிலேய ஆட்சியோட என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சவங்க தான். அவங்களோட கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சவங்க தான். மிதவாத தேசியவாதிகள் பேச்சுவார்த்தை விண்ணப்பம் மூலமாக சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தீவிர தேசியவாதிகள் இவங்க வந்து அந்த மாதிரிலாம் பண்ண விருப்பம் இல்லை. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம்.
அடுத்தது சுயராஜ்யம் அல்லது அரசியல் சுதந்திரம். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பிபின் சந்திரபாலோட கருத்துப்படி சுயராஜ்யம் அப்படிங்கிறது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல். யாருடைய கருத்துப்படி சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல் அப்படின்னா பிபின் சந்திரபாலோட கருத்துப்படி சொல்லப்படுது. 1908 தீவிர தேசியவாதம் அப்படிங்கிறது சரிய தொடங்குது. அதற்கு முக்கியமான காரணம் 1907 நடந்த சூரத் பிளவு தான். சூரத் பிளவு பார்க்கலாம். 1906 மிண்டோ பிரபு இந்திய அரசு பிரதிநிதியாக வேலைக்கு வராரு. 1906 மிண்டோ பிரபு வராரு. அப்போ மிதவாத தேசியவாதிகளுக்கும் தீவிர தேசியவாதிகளுக்கும் இடையில கருத்து வேற்றுமை வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிருந்துச்சு. வேற்றுமை வந்து வளர்ந்துக்கிட்டே இருந்ததுனால 1906 கல்கத்தா மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகளோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு தாதாபாய் நவ்ரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால பிளவு, அதாவது பிரிகிறது அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டிருக்கு. தாதாபாய் நவ்ரோஜியை தலைவராக எடுத்துக்கிட்டதுனால 1906 கல்கத்தா மாநாட்டில் எடுத்துக்கிட்டதுனால இந்த மாதிரி ஒரு பிரிவினை வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறவர் மிதவாத தேசியவாதிகளோட தலைவர். சாரி, மிதவாத தேசியவாதிகளில் ஒருத்தர், அவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. காங்கிரஸோட அடுத்த மாநாடு தீவிர தேசியவாதிகளோட கோட்டைன்னு சொல்லிட்டு கருதப்பட்ட பூனால நடக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. கல்கத்தா மாநாட்டு முடிவால் ரொம்ப வந்து பயம் வந்ததுனால அந்த முடிவை வந்து மாற்றிக்கிட்டாங்க. மிதவாத தேசியவாதிகள் மாநாடு நடக்கிற ஒரு இடத்த சூரத் நகருக்கு மாற்றினாங்க. காங்கிரஸோட அடுத்த தலைவர் பொறுப்புக்கு மிதவாத தேசியவாதிகளோட வேட்பாளரான ராஷ்பிகாரி கோஷ் அப்படிங்கிறவருக்கு பதிலாக தீவிர தேசியவாதிகள் வந்து லாலா லஜபதி ராயோட பேரை சொன்னாங்க. ராஷ்பிகாரி கோஷ் இவர் வந்து மிதவாத தேசியவாதிகள் சைடில் இவரை சொல்கிறாங்க. தீவிர தேசியவாதிகள் சைடில் லாலா லஜபதி ராயோட பேரை சொல்கிறாங்க. இயக்கத்தில் பிளவு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக லாலா லஜபதி ராய் வந்து போட்டி போட மறுத்துட்டார். 1906 கல்கத்தா மாநாட்டில் நடந்த 4 தீர்மானங்களை ஃபாலோ பண்ணுறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்ததுனால நிலைமை வந்து ரொம்ப சீரியஸாக மாறுனுச்சு. பெரோஷா மேத்தாவோட குழு இந்த தீர்மானங்களை நிகழ்ச்சி நிரலிலிருந்து நீக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்க. எந்தெந்த இதெல்லாம் சேதலானா சுதேசி, புறக்கணிப்பு, தேசிய கல்வி, சுயாட்சி, இதுதான் வந்து இது தொடர்பான 4 தீர்மானங்களை தான் அங்கே நிறைவேற்றியிருந்தாங்க. இதை வந்து நிகழ்ச்சி நிரல்லேருந்து நீக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சு. பெரோஷா மேத்தா இதை மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனால தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணாங்க, ராஷ்பிகாரி கோஷ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இதனால மாநாடு வந்து ஒரு குழப்பத்திலேயே முடிஞ்சது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிசம்பர் 1885 காங்கிரஸ் வந்து இப்போ மிதவாத தேசியவாதிகள், தீவிரவாத தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழுக்களாக பிரிஞ்சுது. 85 உருவான காங்கிரஸ் 1885 உருவான காங்கிரஸ் மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள்னு சொல்லிட்டு ரெண்டு குழுக்களாக பிரிஞ்சிச்சு. சூரத் பிளவுக்கு பின்னாடி உருவான காங்கிரஸ் முன்ன காட்டிலும் ஆங்கிலேயர்கள் கிட்ட அதிக விசுவாசமாக நடந்துக்கிட்டாங்க. தீவிர தேசியவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் வந்து மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. 1908 நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ எந்த மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்கன்னா 1908 காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க.